அவர் பெயர் மரியா. இயல் நான்கு. அருள்மிகப் பெற்றவர். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி அருள்மிகப் பெற்றவரே என்றார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது திருவசனம். அருள்மிக பெற்றவரே எனும் வாழ்த்து மொழிதான் வானதூதர் வழியாக கடவுள் மரியாவுக்கு கூறிய முதல் சொற்கள். அதே வாழ்த்தை கூறித்தான் காலாகாலமாக கத்தோலிக்க மக்கள் அனைவரும் மரியாவை வாழ்த்தி வணங்கியுள்ளனர். நாமும் அவ்வாறே இன்றும் அவரை வாழ்த்துகிறோம். மரியாவின் பெருமைகள், சிறப்புகள், சீரிய செயல்பாடுகள் அனைத்திற்கும் மூல முதல் காரணம் கடவுளின் அன்பும் பரிவிரக்கமுமே என்பதை இவ்வாழ்த்து உணர்த்துகிறது. அதாவது, இறைமகன் இயேசுவின் தாயாகும் பேறு மரியா தமது தகுதியாலோ உரிமையாலோ பெற்றது அல்ல. மாறாக அந்த அழைப்பையும் அதற்குரிய தகுதியையும் ஆற்றல்களையும் அவருக்கு தந்தது இறைவனின் பேரன்பே. அவையெல்லாம் தகுதி பாராது தமது தாராள அன்பால் இறைவன் அவருக்கு அளித்த அருள் கொடைகளே. அருள்மயமானவரே இறைவன். அருளுவது என்றால் இலவசமாக தருவது. மனிதர்களும் அனைத்து உயிர்களும் வாழவும் வளரவும் தம்மையே ஈவதே அவரது அருள் இயல்பு. ஆம், அருள் என்பது அவ்வப்போது இறைவன் மனிதர்களுக்கு தரும் சில சிறப்பு வரங்களோ கொடைகளோ மட்டுமல்ல. அவரிடமிருந்து நாம் பெறும் ஒரு பொருள் என அதை நாம் கருதலாகாது. மாறாக அருள் என்பது நம்மை வாழ்விக்கும் வளர்த்தெடுக்கும் இறைவனது குன்றாத குறையாத அன்புறவு, அவரது நீங்காத நிலையான உடனிருப்பு. நாம் மனிதமயமாகி இறைமயமாக நம்மை ஆற்றல் படுத்தும் அன்புறவாக இறைவன் தம்மையே நமக்கு தருவதே அருள். இறைவனது இத்தகைய அருளின் உயிரோவியமே மரியா. கருவிலேயே அவர் இறையருளால் ஆட்கொள்ளப்பட்டவர். அவ்வருளின் அழகால் முழுமையாக அணி செய்யப்பட்டவர். அதனால் அவர் பாவக்கறை எதுவுமின்றி நம்பிக்கையும் நற்பண்புகளும் நிறைந்த நங்கையாக உருவாகி வளர்ந்தவர்.
இதையே ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் மரியாவின் அமல உற்பவம் எனும் நம்பிக்கை கோட்பாடாக திருத்தந்தை பதினொன்றாம் பியூஸ் பின்வருமாறு அறிக்கையிட்டார். மரியா தாம் கருவான முதல் கணத்திலிருந்தே இயேசுவின் பேறுபலன்களை முன்னிட்டு தொடக்க பாவக்கரை எதுவுமின்றி பாதுகாக்கப் பெற்றார். இறையருளை மரியா இதயத்தில் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருந்தவர். அதனால்தான் அந்த அருளும் உண்மையுமான இறைவாக்கு மனிதரான போது, யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது திருவசனம், அவரை தம் உதரத்திலும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் ஏற்று கருக்கொண்டார். அந்த அருளால் இயேசுவின் முழு முதல் சீடராக வாழ்ந்து அவரது பாடுகளிலும் இறப்பிலும் உயிர்ப்பின் மாட்சியிலும் நிறைவாக பங்கு பெறும் பேறு பெற்றார். நாமும் இறையருளை ஏற்று வாழ்ந்தால், அதன் வழிநடத்துதலுக்கு நம்மையே ஆளாக்கினால் எத்தகைய நிறைவையும் உயர்வையும் அடைவோம் என்பதற்கு மரியா உன்னத எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். ஆம், நாமும் இறைவனால் நிறைவாக அன்பு செய்யப்பட்டவர்கள். அருள் எனும் அவரது நீங்காத உறவும் உடனிருப்பும் நம் ஒவ்வொருவரிடமும் குறையாமல் உண்டு. ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். திருத்தூதர் பணிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தேழு முதல் இருபத்தெட்டு வரையுள்ள திருவசனங்கள். மேலும் நம் வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வும் சந்திப்பும் இறைவனின் அன்பு அழைப்பையும் அருள் ஆற்றலையும் சுமந்து வருகின்றது. கால்ரானர் எனும் இறையியலார் கூறுவது போல், அனைத்தும் அருளே. ஏனெனில் அனைத்திலும் இறைவனது வாழ்வு தரும் உடனிருப்பும் உறவும் உரையாடலும் உண்டு. திருமுழுக்கின் வழியாக அருளின் நிறைவாம் மூவொரு இறைவனே நம்மில் வந்து வாழ்கின்றார். ஊன் எடுத்து உலகிற்கு வந்த இறைவார்த்தையான இறைமகன் இயேசுவும் நற்கருணை வழியாக நம்மில் குடிகொள்கிறார். இவ்வாறு நாமும் அருள்மிக பெற்றவர்கள், அர்ச்சிக்கப்பட்டு புனிதமாக்கப்பட்டவர்கள், இறைவன் குடிகொண்டிருக்கும் உயிருள்ள கோவில்கள் ஆகும் பேறு பெற்றவர்கள்.
ஆம், இறைமகன் இயேசுவின் நிறைவிலிருந்து நாம் யாவரும் அருளுக்கு மேல் அருளை பெற்றவர்கள். யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது திருவசனம். ஜெபம், பக்தி முயற்சிகள், விவிலிய வாசகம், திருவழிபாடு என்பன போன்ற சமய செயல்பாடுகளில் மட்டுமல்ல, வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சந்திப்பிலும் நம்மை தேடி வரும் இறைவனின் அருளை நாம் ஏற்று அனுபவித்து வாழ மரியா நமக்கு அரும்பெரும் மாதிரியாக நின்று அழைப்பு விடுக்கின்றார். இறை அருளை நாம் ஏற்று வாழ்ந்தால் அது நம்மை உண்மை மனிதர்களாக வாழ வைக்கும், உயர் புனிதர்களாக வளரச் செய்யும். நற்பண்புகளை அது நாளும் நம்மில் வளர்த்து இறை மக்களுக்கு உரிய மாட்சியால் நம்மை ஒளிரச் செய்யும். அருளின் நிறை உருவாம் ஆண்டவர் இயேசுவை மரியா இதயத்திலும் உதரத்திலும் ஏற்று வளர்த்து உலகிற்கு அளித்து மனித இனம் மீட்பு அடைய உதவினார். அதுபோல் நாமும் இறையருளை ஏற்றால் அது நாமும் நம் வழியாக பிறரும் நிறைவாழ்வு பெற உதவும். இறை அருளுக்கும் அதன் அழைப்பிற்கும் ஏற்ப நாம் வாழ்கின்றோமா? பிறரது மனிதத்தை மதிக்கும், காத்து வளர்க்கும் அருளாக நமது உறவும் தொடர்பும் சொல்லும் செயலும் வாழ்வு முழுவதுமே அமைந்திருக்கின்றனவா?